ஹாய் ஹலோ வணக்கங்க. இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான டிஷ்ஷுங்க. இன்றைக்கி பாருங்கள், சென்னையில் வந்து நல்லா மழை பெஞ்சிட்ருக்குங்க. இந்த மழைக்கு ஏற்ற மாதிரி நம்ம வீட்டில் என்ன சமையல் பார்த்தீங்கன்னா சூடான வெள்ளை சாதங்க. பாருங்கள், முட்டை அவிச்சு வச்சுருக்கேன். இந்த முட்டை வந்து பாருங்கள், என் பையனோட வேலைங்க இது. எப்படி உடச்சி வச்சுருக்கான் பாருங்கள், உரிக்கிறேன்னு சொல்லிட்டு. பாருங்கள், வெள்ளை சாதம் வச்சுருக்கு, முட்டை ரெண்டு அவிச்சு வச்சுருக்கேன். நல்லா பாருங்கள், கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, வாழைக்கருவாடு, முள்ளங்கி போட்டு நல்லா சூப்பராக கருவாட்டு குழம்பு வச்சுருக்கேங்க. நல்லா காரமாக புளிப்பாக. பாருங்கள், கருவாடு மீதி இருந்தது, அதை வந்து நான் ஒரு ரெண்டு பீஸ் வந்து வறுத்து வச்சுருக்கேன். பாருங்கள், குழம்பு வச்சுருக்கேன். பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் குழம்பு, கருவாட்டு குழம்பு. நீங்களும் இந்த மாதிரி இந்த மழை டைமில் செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக இருக்கும் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கருவாடு, இந்த வாழை கருவாடுங்க, அந்த மண்டையும் அந்த நடுப்பகுதியும் போட்டு வறு. வாங்க ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிட்லாம். உங்களுக்கும் இந்த மாதிரிலாம் சைட் டிஷ் வச்சு மழை டைமில் சாப்பிட்ணுன்னா நீங்கள் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. என்னோடய சேனலில் இந்த வீடியோவை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுடைய நடுவில் நடுவில் இந்த குட்டீஸோட தொல்லை தாங்க முடியல ஃப்ரெண்ட்ஸ்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.